அனைவருக்கும் வணக்கம். எல்லா போல இறைவனுக்கு நான் உங்கள் actor ismail. இப்போ நம்ம வந்து சூப்பரான ஒரு கட்சியில் நம்ம இருக்கிறோம். ஆக்சுவலாக ஐயாவும் இருக்கிறேன், நானும் இருக்கிறேன். லட்சிய ஜனநாயக கட்சி சிங்கம், ஓகேவா, வேல். இப்போ நான் வந்து காலாண்டு நேரத்தில் நானும் அண்ணனும் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு வீட்டில் வந்து ஒரு குறையா சொல்லியிருந்தாங்க. நான் அதை வந்து பாசித்தனார்கிட்ட சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் அதை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ சொல்லும் போது நாங்கள் கொடுத்துட்டு இப்போ சாப்பிட வந்தோம். ஆக்சுவலாக இப்போ வந்து ஐயாவை வந்து எங்க நம்ம மரியாதைக்குரிய அந்தோணி சாமி இவர் பேர், ஓகே, இவர் வந்து நம்ம கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு முறையான ஒரு பொறுப்பு ஒன்று கொடுக்குறான்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க. சந்தோஷம். அதனால தான் அவர் உழைக்கிறான்னு சொல்ல, எப்படி இருந்தாலும் இவர் உழைப்பார். ஓகே, பொறுப்பு இல்லைனால கூட அந்தோணி வந்து நான் பல பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாப்புல. நானும் வந்து மக்களுக்கு நிறைய உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் பேசும்போது அந்த வீடியோஸ் நான் அப்புறமா போடுறேன். ஃபர்ஸ்ட் இதை பார்த்துங்க, அந்த வீட்டில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இவர் பேசுவார். இவர் வீட்லேயே அந்த குறை இருக்கான் கண்டிப்பாக. இவர் ஏரியா, உங்கள் ஏரியா என்ன ஏரியா சார்? உங்கள் நேம் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அந்த அந்தோணி சாமி, அந்தோணி கோயில் தெரு மேலே ஒரு
அந்தோணி, உங்கள் ஏரியா அஞ்சாவது தெரு. அவங்க தெருவுலையும் நம்ம போக காலண்டர் கொடுத்தோம். ஒரு அம்மாவும் ஐயாவும் பேசுனாங்க, எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. நான் பாசிதார் நம்ம சொல்றோம். உங்க வீட்டுல இந்த பிரச்சனை சொன்னீங்க, என்ன பிரச்சனை இருக்கு? உங்களுக்கு ஒன்று இருக்கா? ஊர் மக்களுக்கு இருக்கா?
அது ஒரு எப்படியும் ஒரு கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்கு.
எத்தனை கஷ்டப்படுறவங்களுக்கு இருக்கு?
ஒரு 10 பேர் இருக்காங்க, தீர்த்துக்கிட்டாங்க கஷ்டப்பட்டவங்க.
கஷ்டமா இல்லாம தீர்த்துக்கிட்டாங்க அவங்க. அவங்க எப்ப கொடுத்தது? என்ன மேட்ரு? லோன் மேட்ரு
இது வந்து எப்படியும் ஒரு 20 வருஷம் இருக்கும்.
20 வருஷம் இருக்கு. 60,000 ரூபா லோன் சொன்னீங்க.
60,000 லோனு.
ஃபர்ஸ்ட் எவ்வளவு கொடுத்தாங்க?
ஃபஸ்ட்டு 20 ரூபா கொடுத்தாங்க. அந்த 20 ரூபா கொடுத்தாங்க.
ஆ சரி,
காசு இருந்தவங்க போட்டு கட்டியாச்சு. காசு இல்லாதவங்க ஜாமத்தை வாங்கி போட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க.
கட்டியாச்சு. ஆ
அது இப்போ என்ன செய்றாங்கன்னா, அதுக்கு வந்து வட்டியும் அசலும் போட்டு இப்போ கேட்குறாங்க, பட்டா கொடுக்குறேன்னு.
ம் பட்டா கொடுக்குறாங்க. இப்போ அது உங்க கையில வரல, ஒரிஜினல் பட்டா ஒன்றும் வரல.
இன்னும் வரல ஒரிஜினலு.
அதுக்கு யாரையும் முயற்சி எடுக்கல,
அதான் இப்போ கேட்டதுக்கு வட்டி தான் அதிகமாகுது. அதனால அப்படி பொறுமையாக இருக்காங்க.
யாருமே அது உதவி செய்யல.
உதவி செய்யல.
இப்போ வந்து பாசித்திட்ட வந்து இதை பார்த்துட்டு இருப்பாங்க இந்த வீடியோவை. அவங்ககிட்டயும் மார்ட்டின் ஐயா அவர்களுக்கும், ஜாட் மார்ட்டின் ஐயா அவர்களுக்கும் நான் கேட்டு பணிஞ்சு கேட்குறேன். இவங்க ஏரியாவில் உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை, காரைக்காலில் போனோம்னா முக்கால்வாசி இருக்கா சொன்னதவங்க தான் நான் போகிறேன்.
காரைக்கால் முக்கால்வாசி பேருக்கு இருக்கு
அந்த அம்மா ஐயா பேசுன வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். அவங்களுக்கு நிறையா நம்ம கட்சியை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஒரு ஃபிஷர்மேன் வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்கள்ட்ட வந்து போமா விளாண்டு என்னமா அப்படின்னாங்க. நான் ஒன்றே சொன்னேன் இல்லையா, 4 மீனவரை போய் நேராக போய் பேசி மீட் எடுத்து வந்திருக்காங்க. இனிமேக்கு வந்து இடையில வந்து அங்கே உள்ளவங்க அங்கே வராங்க முக்கியஸ்தர். இனிமேக்கு இந்த மீனவரை அரெஸ்ட் பண்ணுறது இருக்காது அப்படிங்கிற மாதிரி தலைவர் பேசியிருந்தாரு. அது ஸ்பீச்சில் தான் கேட்டிருந்தேன். சொல்லல செயல் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டாரு. சொன்னோம், அப்படியாம்மா எல்லாமே நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை மைண்டில் எடுத்துக்கங்க. பாசித் ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய பாசித் ஐயா அவர்களே, மாவட்ட செயலாளர், அவங்க நீங்கள் வந்து இதை எடுத்துட்டு கண்டிப்பாக முதல் வந்து இப்போ வந்து பொங்கலுக்கு கூட ஆக்சுவலாக நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து ஓகே, அதுவும் முதல், அது மெயின்.
உங்களுக்கு பசங்களுக்கு, நம்ம தெரு பசங்களுக்கு வாலிபாலு பசங்க.
அது இல்லாமல் இதுதான் முதல் வாழ்வாள் தான் முதல்ல மெயின். ஓகேவா?
அது ஓகே.
வட்டி நிறைய போயிட்டே இருக்கு. இதை வந்து சரி கட்டுறதுக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஓகே, ரொம்ப நன்றி. பாசித் ஐயாவுக்கு ஒரு நன்றி சொல்லுங்க.
வணக்கம்.
பாசியை செஞ்சு கொடுங்க சொல்லுங்க.
செஞ்சு கொடுங்கள்.
ஓகே, நன்றி.